தாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட குடும்ப பெண்ணின் சடலம் பெரிய நீலாவணை போலீசாரினால் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் 38 வயது மதிக்கத்தக்க இரு பிள்ளைகளின் தாயாரே நேற்று வெள்ளிக்கிழமை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இரு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் கழுத்து மற்றும் தலை உள்ளிட்ட பகுதிகளில் காயங்கள் ஏற்படக்கூடிய வகையில் தாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவின் காணொலிகளை சேமிக்கும் கருவி கொலையாளிகளால் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண் அவரது வீட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெரிய நீலாவணை போலீசாரும் அம்பாறை தடயவியல் போலீசாரும் இணைந்து மோப்ப நாய்களின் உதவிகளுடன் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.